வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா குடுமியான்மலையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த குடுமியான்மலை எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல pudhukottai மாவட்டத்தில இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் குடுமியான்மலை என்னும் ஊர்ல தாங்க இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில்ல வந்து ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அதை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களிலுமே வந்து அதிகப்படியான சிற்பங்களை வந்து செதுக்கியிருப்பாங்க. மற்ற கோயிலை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த கோயிலில் மட்டும் அதிகப்படியான கல்வெட்டுகள் மற்றும் இசை கல்வெட்டுகள் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்கு. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த குடுமியான்மலை கோயிலில் வந்து இசை கல்வெட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து இந்த ஒரு கோயில்ல மட்டும் காணப்படுது. இங்க உள்ள சிலைகள் எல்லாமே பாருங்க எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு. நம்ம எல்லாருமே வந்து கோயிலுக்கு போயிருப்போம். ஆனா இந்த மாதிரி ஒரு சிற்பக்கலை உள்ள கோயிலுக்குன்னு யாருமே வந்து போயிருக்க மாட்டோம். இந்த குடுமியான்மலைக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து பல்யாகசாலை முதுமுடுமி பெருவழி எனும் பாண்டிய மன்னன் தான் வந்து இந்த ஊரை வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ இவர் என்ன பண்ணார்னா இந்த பாண்டிய மன்னன் இந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்து யாகம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி யாகம் பண்ணும்போது மக்கள் வந்து இவரை எப்படி கூப்பிட்டாங்கன்னா வந்து குடுமி கோமன் என்று அன்போடு அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாண்டிய மன்னன் வந்து ஒரு சிறந்த கொடையாளியாக இருந்திருக்காரு. இது இந்த கோயில் இருக்கக்கூடிய சுவர்கள், எல்லா சுவர்களிலுமே வந்து கல்வெட்டுகள் வந்து அதிகமாக வந்து காணப்படும். இந்த குடுமியான்மலை குடைவர கோயில்ல வந்து மொத்தமா சேர்த்தினா நான்கு கோயில்கள் இருக்கும். அதுல ஒரு குடைவர கோயில்கள்ல மட்டும்தான் வந்து அதிகப்படியான கல்வெட்டுகள் மற்றும் சிற்ப சிலைகள் வந்து காணப்படும். அதுதான் இந்த கோயில். இந்த கோயில் பேர் தான் வந்து சிகாநாத சுவாமி கோயில். அது இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து பெரிய சிவன் கோயில்னு சொல்றாங்க. இந்தியாவிலேயே அதிகப்படியான இசை கல்வெட்டுகள் உள்ள கோயில்ல இந்த கோயில் தான் வந்து முதன்மை பெற்று விளங்குது. உங்களுக்கே தெரியும், இந்த தூண்கள் எல்லாமே பாருங்க, எல்லா தூண்களிலுமே வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கி இருப்பாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாமே வந்து அதனுடைய சுற்று வட்டார பகுதியினுடைய உதவியை வந்து உறுதி செய்து, அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து இசை கல்வெட்டுகள் இருக்கு, பிற பாண்டியனுடைய கல்வெட்டுகளும் இருக்கு. அதாவது இங்குள்ள தூண்கள்ல வந்து பாண்டியரின் சின்னமான மீன் சின்னமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள் எல்லாமே ஏழாம் மற்றும் எட்டாம் நூற்றாண்டு காலத்தை சேர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒரு சிற்ப சிலைகள்ல வந்து சிவன் வந்து வீணை வாசிப்பது போல வந்து சிற்ப இது பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறமா பல்லவர் மற்றும் பாண்டியனுடைய ஆட்சிக்கு பிறகு சோழ பேரரசு தான் என்ன பண்றாங்க, இந்த கோயிலை வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டு காலத்துல பாருங்க, இந்த கோயிலை சுத்தி வந்து எவ்வளவு கல்வெட்டுகள் இருக்கு. இது மிகவும் வந்து பழமையான கோயில். ஸோ மறக்காம pudhukottai வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உலகத்துல வேற எந்த சிவனுக்குமே இல்லாத ஒரு அதிசயம் வந்து இந்த கோயில்ல வந்து இருக்கு. ஏன்னா இந்த சிவனுடைய தலையில வந்து குடுமி வச்ச மாதிரி ஒரு சிவன் இருக்கும். அதனாலதான் இதுக்கு பேர் வந்து குடுமியான்மலை சிவன் கோயில்னு சொல்றாங்க. அதாவது குடுமி சிவன்னு சொல்லுவாங்க. இங்க உள்ள இப்ப பழைய மண்டபங்கள் எல்லாமே வந்து சீரமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த மண்டபங்கள் எல்லாம் எப்ப கட்டியிருக்காங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்துக்கு இடைப்பட்ட காலத்துலதான் வந்து இந்த மண்டபங்கள் எல்லாமே வந்து கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் பாண்டியருடைய மீன் சின்னம். அதாவது இந்த கோயில்ல வந்து பாண்டியர், பல்லவர் மற்றும் சோழர்கள் என மூன்று பேருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. இந்த கோயில்களுக்கு வந்து மறுசீரமைப்புக்காக பல்வேறு பதவிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மிகவும் பழமையான கோயில் இருக்கிறதுனால வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சிற்பங்களையுமே வந்து பாருங்க, எவ்வளவு வந்து பெரிய சிற்பங்களாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே வந்து கல்வெட்டுகள்ல பார்த்துருப்போம், சின்ன சின்ன சிற்பங்கள் தான் இருக்கும். ஆனா இந்த கோயில்ல மட்டும்தான் வந்து சிற்பங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பெருசா வந்து இருக்கும். இங்கே சிவனும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆண்டாள் சன்னதி, பெருமாள் சன்னதி எல்லாமே வந்து இந்த ஒரு கோயிலே வந்து இருக்கு. ஸோ பழுது காரணமாக சிவன் கோயில் மட்டும்தான் ஓப்பன்ல இருக்கும். மற்ற கோயில்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சன்னதியை வந்து பூட்டி இருப்பாங்க. மறக்காம pudhukottai வந்தீங்கன்னா இந்த குடுமியான்மலை சிவன் கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மரம் வந்து மிகவும் வந்து பழமையான மரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது.